இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் உயர்த்தப்படும் மின் கட்டணம் எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக போராட்டம். சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாளை ஒட்டி ஒற்றுமை ஓட்டம் ஆளுநர், முதலமைச்சர் துவக்கி வைத்தனர். புதுச்சேரியில் மின்கட்டண உயர்வு பரிந்துரைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் திடீரென மின்துறை அதிகாரிகளை முற்றுகையிட சென்றதால் போலீசாருடன் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் 100 யூனிட்டுக்கு மேல் மின்சாரம் பயன்படுத்தினால் யூனிட்டுக்கு 20 பைசா உயர்த்த இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் புதுச்சேரி அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. மேலும் இந்த கட்டணத்தை அக்டோபர் 1 முதல் மின்சார பயன்பாட்டிலிருந்து வசூலிக்கவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் திடீர் மின் கட்டண உயர்வு பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் கட்டண உயர்த்த எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மின்கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவினர் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் உள்ள மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் போலீசாரின் தடுப்புகளை மீறி அலுவலகத்தில் நுழைந்து அதிகாரிகளை முற்றுகையிட முயன்றனர். அப்போது அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து மின் கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்றும், அப்படி உயர்த்தினால் பொதுமக்களை திரட்டி அதிமுக மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடும் என அரசுக்கு அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
போராட்டம் இது போராட்டம், அண்ணா திமுக போராட்டம், அண்ணா திமுக போராட்டம்.
புதுச்சேரியில் மின் கட்டணத்தை உயர்த்த மின்சார இணை ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரை செய்துள்ளதாகவும், அரசின் முடிவை பொறுத்தே மின்கட்டணம் உயர்த்தப்படும் என மின்துறை தலைமை பொறியாளர் தெரிவித்துள்ளார். puducherry யூனியன் பிரதேச மின்துறையின் வரவு செலவு கணக்குகள் கோவாவில் உள்ள இணை ஒழுங்குமுறை ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கேற்ப ஆண்டுதோறும் மின் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2023-24 நிதி ஆண்டுக்கான வரவு செலவு கணக்கு ஒழுங்குமுறை ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டு 2024-25 நிதி ஆண்டுக்கான வீடுகளின் மின் கட்டண உயர்வு கடந்த 2024 ஜூன் மாதம் முதல் அமலுக்கு வந்தது. அதன்படி புதுச்சேரியில் முதல் 100 யூனிட் மின்சாரத்திற்கு ஒரு யூனிட் மின் கட்டணம் ரூபாய் 2.70 உயர்த்தப்பட்டது. இதற்கு puducherry பொதுமக்கள் தங்களது கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். இருந்த போதிலும் யூனியன் பிரதேசத்தில் மின் கட்டணம் அமலுக்கு வந்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்த ஒழுங்குமுறை ஆணையம் புதுச்சேரி அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. அதன்படி புதுச்சேரியில் வீடுகளுக்கு முதல் 100 யூனிட் வரை ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் 2.70 இருந்த மின் கட்டணம் தற்போது 2.90ஆகவும், 101 முதல் 200 யூனிட் வரை ரூபாய் 4 என்பதிலிருந்து ரூபாய் 4.20ஆகவும், 201 முதல் 300 யூனிட் வரை ரூபாய் 6 என்பதிலிருந்து ரூபாய் 6.20ஆகவும், 300 யூனிட்டுக்கு மேல் ரூபாய் 7.50 என்பதிலிருந்து ரூபாய் 7.70 உயர்த்தி வசூலிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. மேலும் இந்த கட்டண உயர்வை அக்டோபர் 1ஆம் தேதி முதல் மின் பயன்பாட்டிலிருந்து வசூலிக்கவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் பல்வேறு தரப்பினரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் அதிமுகவினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மின்துறையை முற்றுகையிட்டு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்நிலையில் இதுகுறித்து விளக்கமளித்த மின்துறை தலைமை பொறியாளர் கனியமுதன், புதுச்சேரியில் மின்கட்டணத்தை உயர்த்த ஒழுங்குமுறை ஆணையம் அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. அரசு இதன் மீது இதுவரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. எனவே அரசு முடிவு செய்யும் வரை மின்கட்டணம் உயர்த்தப்படாது என தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பழைய மின் கட்டணமே தொடரும். அதற்கான தொகையை மானியமாக அரசு செலுத்திவிடும். முதலமைச்சர் அலுவலகத்தில் மறைமுகமாக திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் காரியத்தை சாதித்து சொல்கிறார்கள். அமைச்சர் நமச்சிவாயம் காரைக்காலில் பேட்டி. புதுச்சேரியில் மின் கட்டணத்தை உயர்த்த மின் ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரை செய்துள்ளது. இதன் அடிப்படையில் ஒரு யூனிட்டுக்கு 20 பைசா என உயர இருக்கிறது. இது தொடர்பாக காரைக்காலில் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர், மின் கட்டணம் நிச்சயம் உயர்த்தப்படாது. மின்துறை ஒழுங்குமுறை ஆணையம் மின் கட்டணத்தை உயர்த்த கூறினாலும் puducherry அரசு உயர்த்தாது. அதற்கான தொகையை மானியமாக அரசு செலுத்திவிடும். கடந்த ஆண்டும் மின் கட்டணத்தை உயர்த்த கூறிய போது மக்களிடம் கட்டணத்தை வசூலிக்காமல் அரசே மானியம் செலுத்தியது. அதே நடைமுறை இந்த ஆண்டும் பின்பற்றப்படும். மின் கட்டண உயர்வு பொதுமக்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தாது. பழைய கட்டணமே தொடரும் என உறுதியளித்தார். பாஜக கூட்டணி ஆட்சியில் எந்த திட்டமும் செயல்படாத காரணத்தினால் பாஜக கூட்டணியில் இருந்து விலகி திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு என்ஆர் காங்கிரஸ் வர வேண்டுமென முதலமைச்சர் ரங்கசாமிக்கு காரைக்கால் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நாஜிம் கோரிக்கை வைத்திருப்பது குறித்து கேட்டதற்கு, முதலமைச்சரிடம் காரியங்களை ரகசியமாக திமுக சாதித்து செல்கிறது. முதலமைச்சர் அலுவலகத்தில் மறைமுகமாக திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் காரியத்தை சாதித்து செல்கிறார்கள். இந்த ஆட்சியிலும் முதலமைச்சரிடம் அதிக பலனை திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் அனுபவித்து வருகிறது. யார் யாருடன் சேர வேண்டும் என அந்தந்த கட்சி தலைவர்கள் தான் முடிவு செய்வார்கள். அதற்கு இப்போது அவசியம் ஏற்படவில்லை என நமச்சிவாயம் பதிலளித்தார். ஆளுநருக்கு முதலமைச்சருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்றும் அமைச்சர் நமச்சிவாயம் கூறினார்.
இந்திரா காந்தியின் நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் இந்திரா காந்தி நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளை ஒட்டி 100 அடி சாலை, விழுப்புரம் சாலை சந்திப்பில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் சாய் சரவணன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சர்வ மத பிரார்த்தனையுடன் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டது. பின்னர் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் MP Vaithilingam தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் ஒற்றுமை ஓட்டத்தை தொடங்கி வைத்து காவல்துறையினர் அணிவகுப்பு மரியாதையை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டனர். சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்தநாள் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி புதுச்சேரியில் அரசு சார்பில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தினத்தை ஒட்டி தேசிய ஒற்றுமை தினம் கடற்கரை காந்தி திடலில் அனுசரிக்கப்பட்டது. அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த சர்தார் வல்லபாய் பட்டேலின் உருவப்படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர் ஆகியோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் தேசிய ஒற்றுமை தின உறுதிமொழியை துணைநிலை ஆளுநர் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து காவல்துறை மற்றும் NCC மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக மாணவ மாணவியர், தன்னார்வலர்கள் ஒற்றுமை தின ஓட்டத்தை துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அடுத்த நாவர்குளம் பகுதியில் சொகுசு காரில் வந்த அக்காவின் கணவரை துரத்தி சென்று கத்தியால் வெட்டிய மைத்துனர் உள்ளிட்ட இருவர் கைது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் GN பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறார். இவருக்கும் புதுச்சேரி மாநிலம் முத்தியால்பேட்டை சோலை நகர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணாதேவி என்கிற திலகா என்கிற பெண்ணிற்கும் கடந்த 13 ஆண்டுகளுக்கு முன் காதல் திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில் இவர்களுக்கு தனுஷ்டி என்ற மகளும் சஞ்சய் என்கிற மகனும் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த 4 வருடங்களுக்கு மேலாக மனைவி மற்றும் குழந்தைகளை கருத்து வேறுபாட்டின் காரணமாக மணிகண்டன் பிரிந்து வாழ்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று மதியம் சுமார் 1 மணி அளவில் சொகுசு காரில் விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே நாவர்குளம் பகுதிக்கு மணிகண்டன் சென்றுள்ளார். இவரை இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து சென்ற மர்ம நபர்கள் காரை இடைமறித்து காரில் இருந்து அவரை வெளியே இழுத்து வெட்ட முயற்சி செய்தனர். அப்போது உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்கிருந்து சிறிது தூரம் ஓடி மணிகண்டனை துரத்தி சென்று பயங்கர ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் மணிகண்டனை மீட்டு ஜிப்மர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். இதுகுறித்து ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் மணிகண்டனை வெட்டியவர் மணிகண்டன் மனைவியின் தம்பி ராஜு, மற்றும் இவரது நண்பர் மணிகண்டன் என்பதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. இந்த நிலையில் கோட்டக்குப்பம் டிஎஸ்பி உமாதேவி உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு ஆரோவில் காவல் நிலைய ஆய்வாளர் திருமால் தலைமையில் தேடுதல் வேட்டையில் இறங்கிய போலீசார் puducherry பகுதியில் பதுங்கியிருந்த ராஜ்கமல் மற்றும் அவரது நண்பரான மணிகண்டன் ஆகிய இருவரையும் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பட்டப்பகலில் நடைபெற்ற இச்சம்பவம் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் சிறப்பு திருத்தம் நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி துணை தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களிடம் நாம் தமிழர் கட்சியினர் கோரிக்கை மனுவை வழங்கினர். இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் சிறப்பு திருத்தம் SIR என்கிற நடைமுறையினை தேர்தல் நடைபெறவுள்ள மாநிலங்களில் அவசர கதியில் லட்சக்கணக்கான வாக்காளர்கள் நீக்குவதும் லட்சக்கணக்கான புதிய வாக்காளர்களை சேர்ப்பதும் மக்களாட்சி முறையை கேலி கூத்தாக்கும் கொடுஞ்செயலாகும். 2026ஆம் ஆண்டு புதுச்சேரி மாநிலத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள சூழலில் இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் சிறப்பு திருத்தம் SIR நடைமுறைப்படுத்துவதனை நாம் தமிழர் கட்சி ஆட்சேபனை செய்கின்றது. புதுச்சேரியில் இந்திக்காரர்களும் வெளி மாநிலத்தவர்களும் பெரும்பாலானோர் குடியேறிய நிலையில் வெளி மாநில வாக்காளர்களை புதுச்சேரி மாநிலத்தின் குடிமக்களாக நிரந்தரப்படுத்தும் சூழ்ச்சியாகும். வாக்காளர் அடையாள அட்டை என்பது வெறும் அடையாள அட்டை மட்டும் அல்ல, தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் வாக்குரிமை என்பது தமிழர்களின் அரசு அதிகாரத்தனத்தினை தீர்மானிக்கும் உரிமை சாசனம் ஆகும். அதனை பறிகொடுப்பது என்பது தமிழர்கள் தங்கள் இறையாண்மையை இழப்பதற்கு ஒப்பாகும். வாக்காளர் சிறப்பு திருத்தம் நடைமுறைப்படுத்தினால் புதுச்சேரி மாநிலத்தின் வரலாற்றினையும் தனித்தன்மையும் மண்ணின் மைந்தர்கள் உரிமைகளையும் இழக்க நேரிடும் என்பதை நாம் தமிழர் கட்சி வலியுறுத்துவதோடு புதுச்சேரி மாநிலத்தில் பெரும்பான்மையான தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் விதமாக வாக்காளர் சிறப்பு திருத்தம் நடைமுறையினை உடனே கைவிட வேண்டும். எக்காரணம் கொண்டும் வெளி மாநிலத்தவர்களுக்கு புதுச்சேரியில் வாக்குரிமை வழங்கக்கூடாது என்கிற கோரிக்கை மனுவை புதுச்சேரி உதவி தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களிடம் நாம் தமிழர் கட்சியினர் கோரிக்கை மனு வழங்கினர். இந்நிகழ்வில் புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி துணைத் தலைவர் கௌரி மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் ரமேஷ், இளங்கோ, தமிழரசி, காமராஜ், அமுதன், பாலா, முனியாண்டி, ராஜ்குமார், பாலாஜி, சங்கர், பாலன், ரவீந்திரன், வினோத், ஆறுமுகம், காளிதாஸ், பிரியன் குமரன், சுந்தரவடிவேல், முகுந்தன், ராஜ்கமல், வில்லியனூர் வீராசாமி, தானி ஓட்டுநர் ஆனந்த் அனைவரும் பங்கேற்றனர். புதுச்சேரி சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் முறைகேட்டில் ஈடுபட்டு இன்று ஓய்வு பெறவுள்ள கூட்டுறவு பதிவாளரின் பண பலன்களை வழங்காமல் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக நேற்று செய்தியாளர்களை சந்தித்த மக்கள் வாழ்வுரிமை இயக்க தலைவர் ஜெகநாதன், புதுச்சேரி சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடந்த 2018 முதல் 2025 வரை ஊழல் மற்றும் முறைகேடு நடந்துள்ளது. சங்கத்தின் உறுப்பினர்களான ஜெயலட்சுமி பிச்சாண்டி மற்றும் வெங்கடேசன் ஆகியோர் அடகு வைத்த நகைகளில் பண மோசடி நடந்துள்ளது. இதுகுறித்து பலமுறை ஆளுநர் மற்றும் உயரதிகாரிகளுக்கு மனுக்கள் கொடுத்தும் இதுநாள் வரை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த மோசடிக்கு கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்தையா மற்றும் கூட்டுறவு அதிகாரி ரவிசங்கர் ஆகியோருக்கும் தொடர்புள்ளது என்று குற்றம் சாட்டிய அவர், கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்தையா 31/10/2025 தேதி இன்று ஓய்வு பெற உள்ளதால் அவரது ஓய்வூதிய பண பலன்களை மாத ஓய்வூதியத்தையும் வழங்காமல் விசாரணை முடியும் வரை நிறுத்தி வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் பேசிய அவர், புதுச்சேரி அரசு அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஊழல் மற்றும் முறைகேடுகளில் சிக்கி கைதாகி வரும் இந்த சூழலில் இதுபோன்ற ஊழல் முறைகேடு நடைபெற்று வருவதை கவனத்தில் கொண்டு ஆளுநர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் நலவழித்துறை சார்பில் தேசிய அயோடின் குறைபாடு கோளாறுகள் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பிள்ளைச்சாவடி நாவரதன் அரசு நடுநிலைப்பள்ளி, பெரிய காலாப்பட்டு MOH Farooq Maraikayar அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் கனகசெட்டிகுளம் அரசு தொடக்கப்பள்ளி ஆகிய 3 பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளிடையே உலக அயோடின் குறைபாடு கோளாறுகள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வினாடி வினா போட்டி நடைபெற்றது. மருத்துவ அதிகாரிகள் பிரதீப் குமார், சூர்யா மற்றும் வினோதினி அயோடின் குறைபாட்டினால் ஏற்படும் நோய்கள் பற்றி சிறப்புரையாற்றி வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மேலும் அவர் பேசுகையில், உலக அயோடின் குறைபாடு கோளாறு தடுப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 21ஆம் தேதி உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அயோடின் என்பது உடலுக்கு தேவைப்படும் முக்கியமான ஒரு கனிம ஊட்டச்சத்தாகும். அயோடின் குறைபாட்டால் தைராய்டு என்ற நாளமில்லா சுரப்பியில் பாதிப்பை உண்டாக்கி முன்கழலை வீக்கம் உண்டாக காரணமாகிறது. அயோடின் குறைபாடு உடலின் உயரம் மற்றும் பருமனை நிர்ணயிக்கிறது. மேலும் குழந்தைகளின் உடல் மற்றும் மூளை வளர்ச்சியில் அயோடின் சத்து பெரும் பங்கு வகிக்கிறது. அயோடின் சத்து குறைபாட்டினால் குழந்தைகளுக்கு படிப்பில் நாட்டமில்லை மற்றும் மந்த நிலைமை ஏற்படுகிறது. மேலும் கருவுற்ற தாய்மார்களுக்கு தொடர் கருச்சிதைவு, குழந்தையின்மை, கருவில் உள்ள சிசு இறந்து பிறத்தல், மேலும் சிசுவின் மூளை, கண், காதுகளில் பாதிப்பை ஏற்படுத்தி குழந்தைகள் நிரந்தர ஊனமாக பிறக்க காரணமாகிறது. குழந்தைகளுக்கு நிரந்தர பாதிப்புகளான முன்கழலை வீக்கம், மன வளர்ச்சி குறைபாடு மற்றும் உடல் ஊனங்கள் ஏற்படுகின்றன என்று சிறப்புரையாற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தின. சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன் மற்றும் மதியழகன் பேசுகையில், அயோடின் சத்து நிறைந்த கடல் சார்ந்த உணவுகள், கருநீல நிறத்தில் காணப்படும் காய்கறிகள், பழ வகைகள் போன்ற அயோடின் நிறைந்த சத்துள்ள உணவு வகைகளை தினசரி உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சிறப்புரையாற்றி மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் துணை முதல்வர் பிரேம்குமார் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் ராதிகா, முனியம்மாள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கிராமப்புற செவிலியர் திருப்பம்மாள் நன்றியுரை கூறினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர் ஞான சௌந்தரி மற்றும் ஆசிரியர்கள் சுரேஷ், ஜனார்த்தனன், கஜலட்சுமி, வடிவுக்கரசி, சரஸ்வதி, சந்தியா, சாமுண்டீஸ்வரி சிறப்பாக செய்திருந்தனர். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற மாணவர்களின் சிறப்பு பேரணியை துவக்கி வைத்த புதுச்சேரி மாநில SSP Kalaivanan. இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் விழா நாடு முழுவதும் இன்று தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதுவை மாநிலம் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் சார்பில் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாளை முன்னிட்டு சர்தார் வல்லபாய் பட்டேலின் புகழை பறைசாற்றும் வகையில் சிறப்பு பேரணி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற புதுவை மாநில SSP Kalaivanan மற்றும் சுருதியாரக்கட்டி மற்றும் உருளையன்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் கார்த்திகேயன், துணை ஆய்வாளர் கோவிந்தராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றி பேரணியை துவக்கி வைத்தனர். இதில் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள், மணிமேகலை அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் மற்றும் ஆல்பா மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள் என 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று நகரின் முக்கிய பகுதிகளில் பேரணியாக சென்றனர். சேதுராப்பட்டில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு தொடக்கப் பள்ளியில் சர்தார் வல்லபாய் பட்டேல் 150வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் விழா சேதுராப்பட்டில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் அரசு தொடக்கப் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு வட்டம் 5 பள்ளி துணை ஆய்வாளர் புவியரசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஏமமாலினி தலைமை உரையாற்றினார். பள்ளி துணை ஆய்வாளர் அவர்கள் சர்தார் வல்லபாய் பட்டேலின் பெருமைகளை கூறி சிறப்புரை ஆற்றினார். பட்டேல் அவர்களின் பிறந்தநாளை சிறப்பிக்கும் வண்ணம் மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, கவிதை போட்டி, ஓவிய போட்டி, பாடல் மற்றும் வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. பட்டேல் அவர்களின் வாழ்க்கை வரலாறு காணொலி வாயிலாக காட்சிப்படுத்தப்பட்டது. மாணவர்கள் களிமண்ணால் செய்த பட்டேல் அவர்களின் உருவச்சிலை மாதிரி காட்சிப்படுத்தப்பட்டது. ஆசிரியை கௌசல்யா நன்றி உரை வழங்க ஆசிரியை சரிதா நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். விழாவில் பள்ளி மேலாண்மை உறுப்பினர்கள் பங்கேற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களும் ஊழியர்களும் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் உயர்த்தப்படும் மின் கட்டணம் எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக போராட்டம். சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்தநாளை ஒட்டி ஒற்றுமை ஓட்டம் ஆளுநர், முதலமைச்சர் துவக்கி வைத்தனர்.